December 5ஆம் தேதி தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகிற Pushpa The Rule படத்துக்கான தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு மூணு வெர்ஷனுக்குமான 2D புக்கிங்ஸை சென்னையில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. தமிழ் வெர்ஷனுக்கு மட்டும் ஆறு தேட்டர்ஸில் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. 42 ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 15 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. தெலுங்கு வெர்ஷனுக்கு ஆறு தேட்டர்ஸில் புக்கிங்கை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. 62 ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 34 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஹிந்தி வெர்ஷனுக்கு ஒரு தேட்டரில் புக்கிங்கை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ரெண்டு ஷோஸுமே ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. மொத்தமாக 106 ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 51 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. இது குட் லெவல் பர்ஃபார்மன்ஸ். படம் ரிலீஸ் ஆக இன்னும் 3 டேஸ் இருக்குது. ஸோ அப்கமிங் டேஸில் அட்வான்ஸ் புக்கிங் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். உலக அளவில் அட்வான்ஸ் புக்கிங் மூலிமா மட்டுமே இது வரைக்கும் 50 க்ரோர் வர Pushpa The Rule collect பண்ணியிருக்கு. இது ஃபினாமினல் பர்ஃபார்மன்ஸ். 2024இல் இந்தியன் சினிமா அளவில் டாப் 5 ஃபைனல் டே 1 அட்வான்ஸ் புக்கிங்னு லிஸ்ட் எடுத்தோம்னா, ஃபர்ஸ்ட் பிளேஸில் கல்கி 95 க்ரோர் அட்வான்ஸ் செல்லில் மட்டுமே கலெக்ட் பண்ணுச்சு. செகண்ட் பிளேஸில் தேவரா 72 க்ரோர். தேர்டு பிளேஸில் the greatest of all time 63 crore. Fourth பிளேஸில் Pushpa The Rule 50 crore. படம் ரிலீஸ் ஆக இன்னும் 3 டேஸ் இருக்குது. ஃபிஃப்த் பிளேஸில் குண்டூர் காரம் 48 க்ரோர். ஸோ இந்த ஃபைனல் டே 1 ப்ரீசேல் லிஸ்ட்டில் ரிலீஸ் ஆகிறதுக்கும் 3 டேஸ்க்கு முன்னாடியே ஃபோர்த்து பிளேஸை Pushpa The Rule பிடிச்சிருச்சு. இந்த ட்ரெண்டை வச்சு பார்த்தா புஷ்பா 2 ஃபைனல் ப்ரீசேலில் 100 கோடி வசூலை ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே இருக்குது. Yesterday evening Feelings lyric video சாங்கை லான்ச் பண்ணாங்க. இந்த சாங்க்கு ஆவரேஜ் ரிவ்யூ தாங்க வந்துக்கிட்டு இருக்கு. சாங் முழுக்கவே முகம் சுளிக்கிற அளவுக்கான டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் தான் இருந்தது. ராகமுமே மலையாளத்தில் வந்த போர்ஷன் மட்டும்தான் எனக்கு நல்லா இருந்தது. இது வரைக்கும் நாலு சாங்ஸ் புஷ்பா The Rule இருந்து வந்திருக்கு. But Pushpa the Rise songs ஏற்படுத்தின வைப் பார்ட் 2 சாங்ஸ் கொடுக்கல. என்னோட ஒப்பீனியன், இந்த படத்துலேருந்து இது வரைக்கும் வந்த எல்லா அப்டேட்ஸுக்குமே மிக்ஸ்டு ரிவ்யூவிலிருந்து ஆவரேஜ் ரிவ்யூ தான் வந்துட்டுருக்கு. ஆனாலும் இந்திய லெவல் புக்கிங்ஸில் எக்ஸ்ட்ராடினரியான புக்கிங்ஸ் போய்கிட்டு இருக்கு. இதே ட்ரெண்டு தொடர்ந்தால் டே 1 ஓப்பனிங்கில் ஆர்ஆர் படத்தோடைய டே 1 ஓப்பனிங் கலெக்ஷனையே Pushpa The Rule break பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்பவே இருக்குது. எப்படியும் படம் ரிலீஸ் ஆன ஓப்பனிங் வீக்கெண்டு 4 டேஸ் வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸில் சம்பவம் உறுதி. 3 to 4 டேஸ்லலாம் the greatest of all time படத்தோட மொத்த கலெக்ஷனையும் Pushpa The Rule break பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்பவே இருக்குது. ஸோ பெருசாக ரிவ்யூலாம் ஓப்பனிங் வீக்கெண்டில் பாதிப்பை ஏற்படுத்தாது. கொஞ்சம் நெகட்டிவ் ரிவ்யூ வந்தாலும் அது ஒர்க்கிங் டேல தாங்க இம்பேக்டை ஏற்படுத்தும். லக்கி பாஸ்கர் படத்துக்கு போட்ட மாதிரியே Pushpa The Rule படத்துக்கும் ரிலீஸ் ஆகிறதுக்கும் முந்தின நாள் டிசம்பர் 4 நைட் 9:30 PMK premieres start ஆகும்னு நியூஸ் வந்திருக்கு. இது படத்துக்கு எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும்ன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். நார்த் இந்தியாவிலலாம் மொரட்டுத்தனமான புக்கிங்ஸ் போய்கிட்டு இருக்கு. டிசம்பர் 5ஆம் தேதி இந்தியாவில் இருக்கக்கூடிய 80லிருந்து 85% ஸ்க்ரீன்ஸில் Pushpa The Rule தான் ப்ளே ஆகும்னு நியூஸ் வந்திருக்கு. ஸோ படத்துக்கு எந்த மாதிரியான ரிவ்யூ வரப்போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த படத்துடைய மொத்த தேட்ரிக்கல் பிஸ்னஸ் வேல்யூ 617 crore. இது பிரேக் ஈவன் ஆகணும்னா 1100 க்ரோர் கலெக்ஷனை Pushpa The Rule reach பண்ணணும். இது நடக்குமான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.